ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம வந்து இப்போ இந்தமாரி பூ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரோஜா மொட்டு. இது இங்கே பாருங்கள், உள்ளே வச்சதுனால அப்படி தெரியுது. இன்னும் கொஞ்சம் இது லூஸாக வச்சு வச்சோம்னா நல்லா கரெக்டாக தெரியும். லூஸாக வச்சிங்கன்னா கலண்டு உழுந்துடும். அதுக்காக நான் இப்படி டைட்டாக வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இது சொருகிறதுக்கு அதிலே வச்சுட்டேன். பின்னாடி பாருங்கள், இப்படி தான் வரும். இது பின்னுறதுக்கு வந்து இது வந்து கோல்டு கலர் எடுத்திருக்கேன் நான். இது கிளாஸ் ஒயரு, இது வந்து சாதா ஒயரு தான். இது சாதா ஒயரு, இது கிளாஸ் ஒயர். கிளாஸ் ஒயரில் வந்து அதேமாரி 4.25 அடி எடுத்திருக்கேன். 4.25 அடி கையால் 3 முழம். இது வந்து 3/4 அடி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வந்து ரோஜா மட்டும் ஒண்டி போட்டு அடியில் ஸ்டார் போடுறது கிடையாது. ரோஜா மட்டும் போடுறதுனால 3/4 அடி எடுத்திருக்கேன். இதை வந்து முன்னாடி நம்ம போட்டுப்போம். இது வந்து நம்ம வந்து ரோஜா மட்டும் தான் போட போகிறோம். இந்தமாரி கூடைகளுக்கெல்லாம் நீங்கள் பின்னி வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். ரோஜா மட்டும் போட்டு காட்டியிருக்கேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த இதை தூக்கி இப்படி வச்சிடணும். இதை வந்து மாட்டி இப்படி பிடிக்கக்கூடாது, இது மேலே தூக்கி வச்சிடணும். அது நெல்லிக்காவுக்கு தான் அப்படி பிடிக்கணும். வச்சுட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து வலது பக்கம் போட்டோம் நெல்லிக்காவுக்கு. இது வந்து இடது பக்கம் தான் போடணும். இடது பக்கத்தில் பள்ளமாக இருக்க அந்த ஒயரை எடுத்து இப்படி போட்டுக்கணும். போட்டுட்டு இதை அப்படியே இடது பக்கம் தள்ளி இதை ரெண்டு லூப்புலையும் போட்டு நம்ம நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரியே போடணும். இப்போ வந்து இந்த ஒயரை எடுத்து உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ஒரு அடி எடுத்துக்கோங்க. நான் இதில் 3/4 அடி எடுத்திருக்கேன். இந்த 3 லூப்புலையும் நம்ம போட்டுக்கணும். அதான் ஒரு ஒயர் வந்து ரெண்டுல மாட்டியிருக்கேன். அப்படியே சரி வரல, இருங்க வேறு இன்னொரு நாள். இதை நீங்கள் வந்து ஒரு அடியாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் சொருகிறதுல கொஞ்சம் இதாகிடுது, பின்ன பின்ன ஆகிடுது. கொஞ்சம் ஒரு அடியாகவே எடுத்துக்கோங்க. நான் இது 3/4 அடி எடுத்தேன், போட்டுடலாமேன்னு. இடது பக்கம் போட்டு இப்படி பிடிச்சிக்கோங்க, மாறாமல் இருக்கும். அப்படி பிடிச்சிக்கோங்க. அப்புறம் வந்து இதை எடுத்து ரெண்டு லூப்புலையும் இதையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. அடுத்தது மூணாவது ஒயர் இடது பக்கமாக தான் எடுத்து போடணும் ரோஜா மட்டுக்கு.
ஒரு ஒயர் சின்ன பெருசுமாக இருக்குது, ஆனால் கரெக்டாக வந்துட்டு ஒரு ஒயர் சின்ன பெருசுமாக இருக்குது. அது எந்த ஒயருன்னு பார்த்து இந்த ஒயர் சின்னதாக இருக்கும். கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் நேரம் வர மாதிரி தெரிஞ்சால் ஓட விட்டு பாருங்கள். சரி, இப்போ இது பின்னி வச்சுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணுறேன்னாக்கா இது வந்து 4.25 அடி எடுத்துருக்கோம். அதேமாரி கொஞ்சம் சொருகிறதுக்கு விட்டுட்டு 2 விரலுமே சுற்றுங்க. ஒரு 3 2 3 3 இது சுற்றி இப்படி கொஞ்சம் இழுத்துக்கோங்க. இப்படி இழுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி இழுத்துக்கோங்க. 6 நாட்டு வரும்போது இதுக்கு பெருசாக இருந்தால் இதை இழுத்துக்கலாம். இப்போ வந்து அதே மாதிரியே இந்த பூ தான் இல்லை போட்டு போட்டு காட்டியிருக்கேன். இதையும் பாருங்கள், அதே தான். இதுக்கு கிளாஸ் ஒயரு கொஞ்சம் வழுக்கும். ஜிகினா ஒயர் தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது கிளாஸ் ஒயர். 2 பூ போட்டாச்சு. இப்போ பொறுமையாக போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதை இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த இதை பூவை எடுத்து இதில் போட்டு இது உள்ளே போட்டுக்குவோம். போட்டு இப்படியே இழுத்துக்கிறோம். இழுத்துட்டு இந்த ஒயரை எடுத்து மறுபடியும் இது உள்ளே விட்டுருவோம். இதேமாரி தான் 6 நாட்டு போடணும். இப்போ நான் 3 போட்டிருக்கேன். இன்னொரு 3 போட்டுக்கிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், 6 நாட்டும் போட்டுட்டேன். இப்போ வந்து இது மேலேயே இன்னொன்று நம்ம சுற்றுறோம். இந்த 6லையும் இப்படி சுற்றிக்கிட்டு வர வேண்டியதான். ஒன்று சுற்றிருக்கேன், ரெண்டாவது இந்த 6ஐயும் சுற்றிக்கிட்டு காட்டுறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ 6ஐயும் 2 நடை சுற்றி இதை இப்படி கொண்டு வந்துட்டோம். 2 ஒயரும் ஒரே சைடில் தான் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இந்த பூவை என்ன பண்ணுறோன்னா இப்படி உள்ளே தள்ளுறோம். இப்படி சமமாக அதை வச்சுக்கோங்க. ஒயரை சமமாக அப்படி வச்சுக்கிட்டு இது கொஞ்சம் உள்ளே தள்ளணும். கீழே மேலாலையும் போடலாம், அது பூ வந்து மாறுது உங்களுக்கு.
தள்ளிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னாக்கா, இந்த ஒயரை இப்படி சுற்றுறோம். சுற்றி இப்படியே கொண்டு வந்து இது உள்ளே போடுறோம். நான் கையால் பிடிச்சிக்கிறேன் அதை. அது கிளாஸ் ஒயருங்கிறதுனால வழுக்கிட்டு வெளியில் வருது. பிடிச்சி இது உள்ளேயே நம்ம சொருவிடுறோம். அப்படி சுற்றி இந்த இடுக்கில் இங்கே பாருங்கள், ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்துடுறோம். இப்படி நல்லா உள்ளே தள்ளிக்கங்க. இப்படியே இருக்கட்டும். இப்படியே எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணுறோம், ஒரு சுற்று சுற்றி இது உள்ள ஒரு சுற்று சுற்றுறதுக்குள்ளே அது வெளியில் வந்துடுது. வழுக்குது ஒயர். அந்த ஒயரை ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, இதில் நல்லா ஸ்ட்ராங்காக அழுத்தமாக இருந்துச்சு. இது கிளாஸ் ஒயர், அதுவும் வழுக்கிட்டே போகுது. சரி, இது எல்லாமே சுற்றிக்கிறேன். பின்னாடி சுற்ற வேணாம், இது சுற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் வந்து இந்த ஒயரை பாருங்கள். இந்த ஒயரை எடுத்து இப்படி சுற்றி இதில் போட்டுருணும். இந்த ஒரு இதை இப்படியே போட்டு காட்டிட்டு அப்புறம் பின்னாடி சுற்றுறதை காட்டுறேன். ஏன்னா அது வழுக்கிட்டு வெளியில் வருது, அதனால் இதில் போட்டுக்கிறேன். அப்புறமா அதை சுற்றி காட்டுறேன். அடுத்தது இந்த ஒயர், இந்த ஒயரை பாருங்க, பட்டையாக எடுத்து இதில் போடணும். இப்படி போட்டுக்கிட்டு அடுத்தது இங்கே பாருங்க, இதை சுற்றி இது இந்த முனையில் இருக்க அது உள்ள. அடுத்தது இந்த ஒயர், இந்த ஒயரை எடுத்து இந்த லூப்பில் 6 ஒயரும் முன்னாடியில் கொண்டு வந்து இப்படி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கீழே சுற்றுவோம். ஏன்னா வழுக்கிக்கிட்டு போகுது கீழே சுற்றுறதுக்குள்ளே. இதை வந்து 6வது ஒயர். இந்த இடமும் பூ மாதிரி தான் வரும், நல்லா அழகாக வரும். வேறு இப்போ ஆறையும் எடுத்து நம்ம இப்படி சுற்றி வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு இந்த பூ மாதிரி தான் இருக்குது, இது மாறல. இதை என்ன பண்ணுறோம், இதை எல்லாத்தையும் இப்படி பின்னாடி சுற்றி சுற்றிட்டு போயிடும். பின்னாடி எப்படி சுற்றுறோம்னாக்கா இங்கே பாருங்கள், இந்த ஒயரை எடுத்து இதை இருக்கு இந்த லுக்கில் கிட்ட காட்டுறோம் பாருங்கள். பெரிய ஒயராகவே நீங்கள் வச்சுக்கோங்க. நான் சின்னதாக வெட்டினேன், வேஸ்ட்டாக போமேன்னு. பெருசாக வெட்டினா விறுவிறுன்னு நீங்கள் போட்டுடலாம். இதை வந்து ஒரு அடியாக வெட்டிக்கோங்க.
அதாங்க இவ்வளோதான் இழுத்துக்கணும். இழுத்துக்கிட்டா இது உள்ளே போயிடுச்சா. இப்போ இது ரெண்டாவது ஒயர். ரெண்டாவது ஒயரையும் எடுத்து இங்கே பாருங்க. இதை நான் சொல்கிறதுக்குள்ளே ஒரு ஐடியா வெட்டி நான் போட்டு கூட காட்டியிருந்துக்கலாம். சரியா வெட்டிட்டோமே அப்படின்னு பார்த்தேன். ரெண்டாவது ஒயரையும் இழுத்து வச்சுட்டோம். இது வந்து மூணாவது ஒயர். அது பாருங்க, இதை எடுத்து இப்படியே கொண்டு வந்து இந்த ஒயரெல்லாம் தள்ளிக்கணும். இப்படியே கொண்டு வந்து இருக்கும் இந்த குணுக்குள்ள மாட்டி வெளில இப்படி கொண்டு வந்து. அடுத்தது இதை என்ன பண்ணுறோம், நாலாவது ஒயர். நாலாவது ஒயரை ஒயர்லாம் இருக்கும் பார்த்து போடுங்க. நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்க. இதை ஒயரை என்ன பண்ணேன், இந்த ஒயர்லாம் தள்ளிக்கணும். இதெல்லாம் அந்த ஒயர்லேருந்து வந்தது. தள்ளிக்கிட்டு இது உள்ள போடணும். ஒரு ஒரு ஒயராக போட்டு கூட கோத்தை வச்சு ஒட்டிட்டு கூட நீங்கள் இது போடலாம். ஒன்றும் இல்லை, ஒரு சுற்றி சுற்றி அப்படியே இழுத்துக்க வேண்டியதான். அடுத்தது இந்த ஒயர், இந்த ஒயரை எடுத்து முன்னாடி கொண்டு வந்ததை எல்லாத்தையும் நம்ம இப்போ பின்னாடி கொண்டு போகிறோம். அதான் இது உள்ள. நீங்கள் வந்து சிரமமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பெரிய ஒயரை வச்சு ஒரு ஒரு அடியாக அடித்து விட்டிங்கன்னா விறுவிறுன்னு போட்டுடலாம் இதை. அடுத்தது இது ஒரு ஒயர் தான் இருக்குது. இந்த ஒரு ஒயரையும் இப்படி வெளியில் கொண்டு போய் இதில் சொறியிறோம். அதாங்க பூ முடிஞ்சுங்க. இது இந்த ரோஸ் ஒயர்லையும் சொருகணும், இந்த மஞ்சள் ஒயர்லையும் சொருகணும். அதை நான் உங்களை சொல்ல மாட்டேன். அதான் ரோஸ் ஒயரில் வருது, அதுலேயும் சொருகணும், மஞ்சள் ஒயர்லையும் சொருகணும். அது ஒன்று ஒன்றுத்தையும் இழுத்திங்கன்னா கரெக்டாக வந்துடும், நெருக்கம் வந்துடும். இப்படி தாங்க வரும். இதை என்ன பண்ணுறோன்னாக்கா இங்கே பாருங்க, இந்த இடத்துல வெட்டியே உங்களுக்கு காட்டிடுறோம், அழகாக வந்துடும். கொஞ்சம் வீடியோ போனாலும் போயிட்டு போதுங்க. இது உள்ளே வைக்கிறோம் நம்ம. அப்படி இழுத்துக்கிட்டு இந்த இடத்துல இதை நல்லா அப்படி ஒட்டி விட்டுருணும். கொஞ்சம் காஞ்ச உடனே தான் ஒட்டும். நான் உங்களுக்கு உடனே போட்டு காட்டுறேன்.
என்ன நாங்களே அதை காட்டலையே நீங்கள் நினைக்கக்கூடாது. இது ஒட்டி காட்டலையே வெட்டி காட்டலையேன்னு நினைப்பீங்க. அதுக்காக தான் சரி நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு வெட்டி காட்டுறேன். இப்படியே இழுத்துக்கிட்டு இது பெரிய பிரியாதுங்க. இழுத்து நம்ம நட்டிட்டு வெட்டி விட்டுட்டு இங்கே பாருங்க, இது ஒட்டிடும். இதே பூ மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இப்படி வருதா, இது கொஞ்சம் காஞ்ச உடனே இதை எடுத்து இதில் சொறி விட்டுக்கோங்க. நான் இப்பயே சொறி காட்டுறேன். ஆனால் ஒரே இடத்துல நிற்கிது. கிளாஸ் ஒயரு அழகாக இது ஒண்டி தான் அழகாக போயிருக்கு. அந்த பூ வெளில வெளில வந்துடுச்சுங்க பாருங்க. இது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பரட்டி விட்டு கூட நீங்கள் இது பரட்டியே தான் இருக்கும். இது நம்ம முன்னாடி போட்ட ஒயர், அது அதை இது பின்னி விட்ட ஒயர். இதை என்ன பண்ணுறோம், இதுமாரி பூ மாதிரி தான் வரும். அப்படியே திருப்பி பாருங்க. இதை வந்து அப்படியே கொஞ்சம் கீழே இறக்கிக்கிட்டு இந்த பூ அழகழகாக இருக்கும். அதுக்கு தான் நான் ஃபுல்லாகவே வெட்டி காட்டிட்டா அழகாக இருக்கட்டும்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வச்சு கூடைக்கு உங்கள் கூடைக்கு அப்படியே போட்டுற வேண்டியதான். பிரியவே பிரியாதுங்க, அழகாக இருக்கும். நல்ல வீடியோலாம் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். லைக் பண்ணுங்கள்.